இன்றைக்கி மட்டனுக்கு சுக்கா செய்கிறதுக்கான பவுடர் தான் ரெடி பண்ண போகிறோம். 100 கிராம் மல்லி விதை எடுத்திருக்கிறேன், 20 கிராம் சோம்பு, 20 கிராம் ஜீரகம், 40 கிராம் மிளகு. அது கூட ஸ்பைசி ஐட்டம் ஒரு 4-5 பட்டை துண்டுகள், ஒரு 15 ஏலக்காய், ஒரு 10 கிராம்பு, பிரியாணி இலை ஒரு 2, எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். 25 வத்தல் எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து வெறும் கடாயில், அதுவும் இரும்பு கடாயில் போட்டு வறுக்கும் போது நல்ல மணம் கொடுக்கும். கொஞ்சம் வறுபட்டு வந்ததுமே இது கூட நம்ம ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறோம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா கருவேப்பிலை முருகி வர்ற வரைக்கும் நமக்கு வதக்கி விட்டுக்கணும். கையை வச்சு எடுத்து பார்க்கும்போது அந்த கருவேப்பிலையும் மல்லியும் நல்லா நொறுங்குற மாதிரி இருக்கணும். அதை நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இதை இப்போ சுக்கா செய்யும் போது ஒரு 2 ஸ்பூன் எடுத்து போட்டு செஞ்சு பாருங்கள். சூப்பராக மணமாக நல்லா மிளகோட காட்டம் வத்தல் காட்டம் எல்லாம் இறங்கி மட்டன் சுக்காவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சிக்கன் சுக்கா செஞ்சாலும் நம்ம செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.